ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டாக இந்த வீடியோவை பார்த்ததோ என்னடா இவ்வளோ கேவலமாக பண்ணுறீங்கன்னு தோணுச்சு. அதே போல் இந்த வீடியோவை நம்ம தமிழ்நாடு போலீஸ் கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 20 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு புள்ளிங்கோ கோஷ்டி தீபாவளி அன்னைக்கு ரோட்ல போறவங்க மேலெல்லாம் பட்டாசு தூக்கி போட்டு வெடிச்சு சைக்கோத்தனமா பண்ணி சிரிச்சு சந்தோஷப்பட்டிருக்கானுங்க. இந்த வீடியோவை ஜலால் சைதாபட் சீமான்ற ஒருத்தவனுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில தான் ஷேர் பண்ணியிருக்கான். அதே போல அவனுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்ததுல கத்தி அருவா வச்செல்லாம் வீடியோ போட்டிருக்கான். இதெல்லாம் நம்ம தமிழ்நாடு போலீஸ் பாக்குறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. சோ அதனால இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல இவனுடைய ஐடியா மென்ஷன் பண்ணி நம்ம தமிழ்நாடு போலீஸை டேக் பண்ணுங்க. அப்பவாச்சும் இந்த மாதிரியான சைக்கோத்தனமா பண்றவங்களை அரெஸ்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம். சோ இந்த இன்சிடென்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.